நம்ம A K Ajith sir K G F படத்தோட டைரக்டர் பிரசாந்த் நீலோட இணைய போகிறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டுருக்கு. அஜித் சார் ஃபேன்ஸ் வந்து போஸ்டரெல்லாம் அடித்து வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த அப்டேட் அப்படிங்கிறது நியூஸ் சேனல்ஸ்லேருந்து எல்லா சினிமா நியூஸ் சேனல்ஸ்லேருந்து எல்லா இடத்துலையும் வந்து பயங்கரமாக வை ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் வந்து இந்த நியூஸ் அப்படிங்கிறது அஃபிஷியலாக இருக்குது. கேஜிஎஃப் படம் டைரக்டரும் அஜித் சாரும் வந்து இணைய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் அஃபிஷியலாக வந்திருக்கு அப்படின்னே வச்சுக்கலாம். இந்த டாக்ஸ் அப்படிங்கிறது பார்த்தோம்னா சலார் படம், இந்த டைரக்டர் பிரசாந்த் நீலோட முந்தைய படம் பிரபாஸை வச்சு எடுத்தார் சலார். இந்த படம் வந்து எடுத்த அந்த டைம்ல இருந்தே பார்த்தோம் அப்படின்னா இந்த நியூஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருந்தது. சரி, இது வந்து ஒரு வதந்தி தானே அப்படின்னு வந்து எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா இது ஓரளவுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இது எப்போ அப்படின்னா இந்த விடாமுயற்சி படமும் குட் பேட் அக்லி இந்த படத்தையும் அஜித் சார் முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பண்ண போகிற ப்ராஜெக்டாக, அதாவது ரெண்டு படம் பண்ண போகிறாருங்களாம் பிரசாந்த் நீல் அவரோட. ஒரு படம் பார்த்தோம்னா கேஜிஎஃப் த்ரீல வந்து அஜித் சார் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு படம் பிரசாந்த் நீலோட அந்த சினிமாட்டிக் யூனிவர்ஸோட ஒரு தனி ஒரு ஃப ஒரு கான்செப்டாக எப்படி சலாரை வச்சு சலாரு வச்சு பண்ணார் பிரபாஸை வச்சு கன்சார் அப்படிங்கிற ஒரு இடத்த வச்சு, அது மாதிரி வந்து ஒரு தனி டைனாஸ்டியாக ஒரு தனி ஜேனராக வந்து இந்த படத்தை வந்து பண்ண போகிறாரு அஜித் சாரை வச்சு. ஸோ இது வந்து நம்ம எல்லாருமே நினச்ச ஒன்று தான். இந்த நியூஸ் வந்து ஒரு அஜித் அஜித் வெரியன்ஸாக அஜித் அவர்களுடைய ஃபேனாக வந்து கேட்கும்போது எப்படி இருக்கும் இந்த நியூஸ்னால், அப்படியே இந்த ஸ்பைடர் படத்தில் வந்து எஸ் ஜே சூர்யா அப்படியே வந்து அந்த ஒரு சீரியல் சைக்கோ கில்லராக இருப்பார். அழுவுறதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே அவர் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷம் ஆனந்தம் படுவார். அந்த மாதிரி தான் அஜித் சாரோட ஃபேன்ஸு வெரியன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அது நைன்டிஸ் அஜித் அஜித் ஃபேன்ஸாக இருக்கட்டும், டூ கே கிட்ஸ் அஜித் ஃபேன்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து கிட்டத்தட்ட அந்த ஸ்பைடர் எஸ் ஜே சூர்யா இருக்கிற அந்த மனநிலை தான். ஏன்னா இந்த நியூஸ் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு வெறித்தனமான ஒரு நியூஸு. முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா இந்த கேஜிஎஃப் டூவில் வந்து அஜித் சார் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அந்த சஞ்சய் தத் கேரக்டர் அப்படிங்கிறது செம்மையாக இருந்திருக்கும். ஏன்னா நெகட்டிவ் ஷேடு அப்படிங்கிறது அஜித் சாருக்கு செம்மையாக வரும். இன்னொன்று அந்த ஸ்டில்ல சஞ்சய் தத் சஞ்சய் தத் அவருடைய ஃபோட்டோ எடுத்து நிறைய அஜித் சாரோட ஃபேன்ஸு ஆட்டோவில், சோஷியல் மீடியாவில், வண்டிங்களில் நிறைய இடங்களில் வந்து போட்டு அப்படியே வைரல் பண்ணிட்டு இருந்தாங்க ஒட்டி. அந்த அளவுக்கு வந்து ஃபிட்டிங்காக இருந்தது. ஒருவேளை கேஜிஎஃப் அந்த சினிமாட்டிக் யூனிவர்ஸில் டூவில் வந்து அஜித் சார் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு ஏக்கத்தை கொடுத்துருந்தது. அந்த அளவுக்கு அஜித் சாரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் இருக்கும். ஆனால் இந்த சமீப காலமாக பார்த்தோம் அப்படின்னா அஜித் அஜித் சாரோட ஃபேன்ஸ்க்கு வந்து அப்டேட் அப்படிங்கிறது அப்படியே சும்மா வந்துக்கிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜென்ரலாக வந்து இந்த தமிழ்நாடு கர்நாடகா காவேரி இஷ்யூவில் எப்பவுமே வந்து தமிழ்நாடு போய் தண்ணி கேட்பாங்க வருஷம் வருஷம். கர்நாடகா வந்து கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போவோம். அதுக்கப்புறம் வந்து அப்டேட் அப்படிங்கிறது வரும். தண்ணி இத்தனை டிஎம்சி வருவோம். அதுவும் வந்து ஒரு லெஸ்ஸாக பர நிறைய பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ண போகிறோம். ஆனால் இந்த அப்டேட் அப்படிங்கிறது அஜித் சாருக்கு வரக்கூடிய அப்டேட். ஏன்னா மற்ற நடிகர்லாம் வந்து அப்டேட் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தோம்னா வாரம் ஒரு update, Vidaamuyarchi update, good bad ugly update, அடுத்த படம் அப்டேட்டு, இந்த அப்டேட்டு அந்த அப்டேட்னு சும்மா வந்துக்கிட்டே இருக்குது. மியூசிக் டைரக்டர் வந்து தேவி ஸ்ரீ பிரசாத் கூட வந்து அப்டேட் தராரு, குட் பேட் அக்லியில் ஒரு பாட்டு செம்மையாக வந்திருக்குன்னு. அந்த அளவுக்கு அப்டேட். இந்த அப்டேட் எப்படி இருக்குன்னா கிட்டத்தட்ட இந்த கர்நாடகா தமிழ்நாடு காவேரி மேட்ரு மாதிரி தான் தமிழ்நாடு வந்து கேட்ட வச்ச ஒரு ப்ரொபோசல்லே வந்து ஓகே கிராண்டட், எத்தனை டிஎம்சி உங்களுக்கு வேணும் இந்தாங்க டேக் it அப்படிங்கிற மாதிரி உடனே வந்து தண்ணியை ரிலீஸ் பண்ணி விட்ட மாதிரி தான் இந்த அப்டேட்டு. அப்படியே ஒரு அப்டேட் வெள்ளமாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து அப்டேட்டு அடுத்த வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு வந்து ak வந்து ஃபுல்லாக பல ப்ராஜெக்டில் வந்து கமிட் ஆக போகிறாரு. இடையில தேவைப்பட்டால் சில பைக் டூரும் போயிட்டு போயிட்டு அப்படியே வந்து பல ப்ராஜெக்டில் வந்து கமிட் ஆக போகிறாரு அப்படிங்கிறதும் வந்து ஒரு உண்மை. ஸோ இதில் வந்து என்ன பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ், இந்த ரெண்டு பேர் இந்த காம்போ prashanthneel ajithkumar இந்த காம்போ வந்து இணைஞ்சுது அப்படின்னா என்ன பாசிட்டிவ்ஸ் என்ன நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு பாசிட்டிவான விஷயம், prashanthneel அப்படிங்கிற ஒரு டைரக்டர் வந்து ஒரு பெரிய டைரக்டர், கிட்டத்தட்ட ராஜமௌலிக்கு போன்ற ஒரு டைரக்டர், சங்கர் இந்த மாதிரியான பெரிய பிரம்மாண்ட இயக்குநர்களுக்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய கலெக்ஷன், ஒரு எட்நூறு கோடி தாண்டி ஆயிரம் கோடி தாண்டி ஒரு பெரிய கலெக்ஷன் பண்ண வச்ச ஒரு சவுத் இந்தியன் டைரக்டர் அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு வந்து மார்க்கெட் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ak அவருடைய மார்க்கெட் அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து எக்ஸ்பெண்ட் ஆகலை. அதுக்கு காரணம் அவர் வந்து பெருசாக ஆடியோ லான்ச் படத்தை ப்ரொமோட் பண்ணுறதெல்லாம் பண்ண மாட்டார். ஆனால் அவருக்கான மாசு மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கும். ஸோ ஆனால் இந்த படத்தில் இவர் பிரசாந்த் நீலோட இந்த சினிமாட்டிக் யூனிவர்ஸ்லையோ இல்லை பிரசாந்த் நீலோட படத்தில் வந்தார் அப்படின்னா ak அவருக்கு இருக்கிற அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மாசாக இருக்கும் அப்படின்னு பார்த்துருப்போம். yash பார்த்தோம் அப்படின்னா கேஜிஎஃப் அப்படிங்கிற ஒரு படத்தில் தான் வந்து ஒரு பெரிய மாஸ் ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து காமிச்சிருப்பார். அதுக்கு முன்னாடி வந்த படங்கள், அவருடைய படம் masterpiece, Mister and Missus Ramachari எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன படங்கள் தான். அந்த கர்நாடகா பெல்ட்டுக்குள்ளேயே தான் வந்து அவருக்கு வந்து அந்த மாஸ் அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் ak அப்படி கிடையாது. அஜித் சாருக்கு ஒன்று இருக்கிற ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அஜித் சார் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் அதர் அதர் ஆக்டர்ஸ் ஃபேன்ஸும் வந்து எல்லாருமே வந்து அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அவருடைய படம் வந்து மாசாக ஓப்பனிங்காக ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போய் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஆரம்பமாக இருக்கட்டும், வீரமாக இருக்கட்டும், அவர் மங்காத்தாவாக இருக்கட்டும், அவர் சிட்டியில் பண்ணாலும் சரி ரூரலில் பண்ணாலும் அந்தளவுக்கு ஒரு மாசாக சரியாக இருக்கும். அவருடைய ஃபேன்ஸும் வந்து செம்மையாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாசான ஸ்க்ரீ ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் ak. ஸோ இது வந்து ஏகேவுக்கும் சரி prashanthneel அவங்களுக்கும் சரி இது ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ்ஸாக இருக்கும். ஸோ நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, என்னதான் வந்து சலார் வந்து ஒரு எழுநூறு கோடி கிட்ட வசூல் பண்ண படமாக இருந்தாலும் கேஜிஎஃப் ஒன் டூ அது அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் டீக்ளைன் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். prashanthneel அவருடைய அந்த அந்த ஒரு டைரக்ஷன், அந்த ஒரு கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் வந்து டிக்ளைன் ஆகிருக்கு. ஏன்னா அஜித் சாருக்கு வந்து prashanthneel அவர்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும். ஏன்னா சலார் பார்க்கும்போது என்னடா இது கேஜிஎஃப்ஏ திரும்ப பார்க்குற மாதிரி இருந்தது. ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட் தான் இருந்தாலும் வந்து அந்த கேஜிஎஃப் மாதிரி இல்லாதது ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தோம்னா இந்த காம்போவில் ஒரு பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ். அண்ட் இன்னொரு விஷயம், வேறு ஆப்ஷனே இல்லை. அஜித் சார் வந்து பார்த்தோம்னா அடுத்தடுத்து ஒரு பெரிய லைனப் வந்து வச்சிருக்காரு. விஜய் சார் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு, போக போகிறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவரோட கடைசி படத்தை வந்து ஹெச் வினோத் அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கோட்டு படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா விஜய் சாரோட படம் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு வருஷம் கிட்ட ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா டைரக்டர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வேறு வழி இல்லை. லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கிறாரு, இவர் அட்லியும் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி எல்லா டைரக்டர்ஸும் வந்து சொல்லியிருக்கிறாங்க, வேறு ஆப்ஷன் இல்லை, அஜித் சார் தான் வந்து ஒரு ஆப்ஷன். ஏன்னா விஜய் சாருக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபேன் பேஸ், ஒரு மாசு, ஒரு கலெக்ஷன் எல்லாமே வந்து இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் இருக்கக்கூடிய நடிகர் ஏ அஜித் அஜித் சார். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வேறு ஆப்ஷனே இல்லை. லோகேஷ் கனகராஜ்லேருந்து அட்லி சார்லேருந்து எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா அஜித் சார் கூட வந்து ஒரு லைனப் வந்து வைக்கிறாங்க, ஒரு காம்போ வந்து அவர் கூட தான் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா விஜய் சார் வந்து எல்சியூவில் கனெக்ட் ஆனார். ஸோ எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய அளவில் இல்லைனாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பார்த்திபன் கேரக்டர் நம்ம எல்லாரையும் வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்சியூ இந்த பக்கம் பார்த்தோன்னா ak அஜித் சாருக்கு வந்து ஒரு P C U, Prashanth cinematic universe, Prashanth Neel cinematic universe. So wait பண்ணி பார்க்கலாம். ஸோ ak அந்த அந்த ப்ர அந்த காம்போ மட்டும் கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா ஸோ சலாரில் எப்படி பிரபாஸோட ஃபேன்ஸ் வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து தேட்டரை சும்மா தெறிக்க விட்டாங்களோ, yash வந்து எப்படி வந்து எல்லாரும் ஒரு மாசாக ரசித்தாங்களோ, ஸோ அந்த அளவுக்கு scene by scene A K fans வந்து தேட்டரை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க அவர் வர சீனை. ஸோ அந்த அளவுக்கு வெறித்தனமான இருக்கும் இந்த இது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த நியூஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு எழுபது சதவீதம் ஒரு அஃபிஷியலாக வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு இன்னும் வந்து ஒரு அஃபிஷியலாக வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த காம்போ பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிடுங்க. அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பை.